எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக tnpsc வினாவிடை பகுதியில் நடப்பு நிகழ்வுலேருந்து வினாவிடைகள் வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் தொடக்க மாதமான ஏப்ரல் மாதம் ஜிஎஸ்டி வருவாய் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் தொடக்க மாதமான ஏப்ரல் மாத ஜிஎஸ்டி வருவாய் எவ்வளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி மூணு ஏழு லட்சம் கோடி. ரெண்டு புள்ளி மூணு ஏழு லட்சம் கோடி. அடுத்து, தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் ஐநா வளர்ச்சி திட்டத்துடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து கையெழுத்திட்டுள்ளது. இதன் மூலம் டேஷ் தொழிலாளர்களின் நலனில் ஒரு முக்கிய நடவடிக்கையை அமைச்சகம் எடுத்துள்ளது. அந்த நடவடிக்கையின் பெயர் என்ன அப்படின்னா கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் தொழிலாளர்கள். கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் தொழிலாளர்கள். முதலாவது உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? World Audio Visual and Entertainment Summit. முதலாவது உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? மும்பை. ஆன்சர் வந்து மும்பை. அன்னை பார்த்த வினாவிடையும் இருக்குது, தொடர்ச்சியாக புதுசாக கொஞ்சம் வினாவிடை இருக்குது. நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி எனும் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என்று டெலாய்டு கணித்துள்ளது? நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி எனும் பொருளாதார வளர்ச்சி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஐந்து முதல் ஆறு புள்ளி ஏழு வரை. ஆறு புள்ளி ஐந்து முதல் ஆறு புள்ளி ஏழு வரை. டெலாய்டு கணித்துள்ள சதவீதம் வந்து ஆறு புள்ளி ஐந்து முதல் ஆறு புள்ளி ஏழு வரை. அடுத்து, எந்த மாநிலம் மே ஒன்றாம் தேதி தனது அறுபத்தி ஐந்தாவது மாநில நிறுவன தினத்தை கொண்டாடியது? எந்த மாநிலம் மே ஒன்றாம் தேதி தனது அறுபத்தி ஐந்தாவது மாநில நிறுவன தினத்தை கொண்டாடியது? குஜராத். ஆன்சர் பார்த்தீங்கன்னா குஜராத். வீடியோ முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அடுத்து, நாட்டில் முதல் முறையாக மரபணு திருத்தம் செய்யப்பட்ட இரு நெல் ரகங்களை மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சவுகான் டில்லியில் அறிமு அறிமுகப்படுத்திய நெல் வகையின் பெயர் என்ன?
முதல் இரு நெல்களின் பெயர் வந்து டிஆர்ஆர் தன் நூறு மற்றும் பூசா டிஎஸ்டி ரைஸு. டிஆர்ஆர் தன் நூறு மற்றும் பூசா டிஎஸ்டி ரைஸ் புதிய நெல் வகை பெயர் இது. அடுத்து ஆஸ்திரேலிய பிரதமராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆஸ்திரேலிய பிரதமராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா அந்தோனி அல்பானிஸ். அந்தோனி அல்பானிஸ். அடுத்து எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டி மே பத்தாம் தேதி தொடங்கி முப்பத்தி ஓராம் தேதி வரை நடைபெற்று முடிந்தது. அது நடந்து முடிந்த இடத்தின் பெயர் என்ன? எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டி பத்தாம் தேதி தொடங்கி முப்பத்தி ஓராம் தேதி வரை நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெற்ற அந்த நட இடத்தின் பெயர் வந்து ஹைதராபாத்து. உலக அழகி போட்டி நடத்திய இட இடத்தின் பெயர் வந்து ஹைதராபாத்து. அடுத்து முதல் தேசிய மத்தியஸ்த மாநாடு இரண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எங்கு நடைபெற்றது? முதல் தேசிய மத்தியஸ்த மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எங்கு நடைபெற்றது? புதுடெல்லி. முதல் தேசிய மத்தியஸ்த மாநாடு நடைபெற்ற இடம் வந்து புதுடில்லி. அடுத்து சர்வதேச நிதியத்தின் ஐஎம்எஃப் இயக்குநர்கள் வாரியத்தில் இந்தியாவின் பிரதிநிதியாக தற்காலிக பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? சர்வதேச நிதியத்தின் இயக்குநர்கள் வாரியத்தில் இந்தியாவின் பிரதிநிதியாக தற்காலிக பொறுப்பு வந்து யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? பரமேஸ்வரன் ஐயர். பரமேஸ்வரன் ஐயர். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்திற்கான இந்திய தொழில்துறை உற்பத்தி குறியீடு ஐஐபி வளர்ச்சி விகிதம் எத்தனை சதவீதமாகும்? இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதத்திற்கான இந்திய தொழில்துறை உற்பத்தி குறியீடு வளர்ச்சி விகிதம் வந்து எத்தனை சதவீதமாகும்? ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் ஆகும். ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் ஆகும். ஆன்சர் வந்து ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம். அடுத்து ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடரில் இந்தியா பதக்கப்பட்டியலில் எத்தனையாவது இடம் பிடித்தது? ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடரில் இந்தியா பதக்கப்பட்டியலில் எத்தனையாவது இட இடத்தை பெற்றது இடம் பிடித்தது? இரண்டாவது இடம். இரண்டாவது இடம்.
அடுத்து, தமிழ்நாடு அரசின் முக்கிய பத்து சேவைகளை விரைவாக பெற வகை செய்யும் முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்த திட்டத்தின் பெயர் என்ன? தமிழ்நாடு அரசின் முக்கிய பத்து சேவைகளை விரைவாக பெற வகை செய்யும் முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்த திட்டத்தின் பெயர் என்ன? எளிமை ஆளுமை திட்டம். எளிமை ஆளுமை திட்டம். அடுத்து, வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில் உழவரை தேடி வேளாண்மை துறை எனும் திட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டம் எத்தனை கிராமங்களில் செயல்படுத்தப்பட உள்ளது? வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில் உழவர் தே உழவரை தேடி வேளாண்மை துறை எனும் திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் எத்தனை கிராமங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? பதினேழு மாவட்டம் நூற்றி பதினாறு கிராமங்களில் அறிமுகப்படுத்த உள்ளது. டைப்பிங் மிஸ்டேக் இருக்குது. நூற்றி பதினாறு கிராமங்களில் வந்து அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. கலைஞர் பன்னாட்டு மாநாடு மையம் எங்கு அமைய உள்ளது? கலைஞர் பன்னாட்டு மாநாடு மையம் எங்கு அமைய உள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம். செங்கல்பட்டு மாவட்டம். அடுத்து, ஒவ்வொரு ஆண்டும் உலக பட்டினி தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? ஆண்டுதோறும் உலக பட்டினி தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? உலகம் முழுவதும் பட்டினி தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? மே இருபத்தி எட்டு. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மே இருபத்தி எட்டு. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக வினாடை பகுதியில் நடப்பு நிகழ்வுலேருந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றி.